சிம்ம ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மாற போகிறாரு. தமிழுக்கு சித்திரை மாதம், ஆங்கில மாதத்துக்கு மே மாதம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் மாற போகிறார், அவ்வளோதான். அதாவது பத்தா பத்தாவது ராசியில் இது வரைக்கும் இருந்தார். இப்போ பதினோரான லாபஸ்தானம் அந்த ராசிக்கு மாற போகிறார். கோச்சா ரீதியாக குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த ராசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உகந்த ராசி. அதாவது நீங்கள் பிறந்த ராசி, அந்த ராசியிலேருந்து அஞ்சாவது இடம், ஏழாவது இடம், ஒம்பதாவது இடம், பதினோராவது இடம் இந்த ராசியெல்லாம் கிடக்கும் போது கண்டிப்பாக குரு பகவான் ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். நல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நீங்கள் பிறக்கும்போது எந்த ராசியில் இருந்தார், இப்போ உங்களுக்கு எந்த கிரகத்தோட தசை நடக்குது, அந்த கிரகம் எப்படி இருக்குது, இதெல்லாம் சரியான முறையில் இருந்துச்சுனாக்கா இந்த குரு பயிற்சி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கும். திருமணம் ஆகியிருந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். மொத்தத்தில் சுருக்கமாக சொல்லணும்னா ப்ரொமோஷன் சொல்லுவோம்ல, ஒரு ஸ்டேஜிலேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறது, இதை குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் இருக்கணும். முக்கியமாக இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் நல்ல நிலைமையில இருந்தானாக்கா கோச்சா ரீதியாக இந்த அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த ராசியை கடக்கும் போது ஏதாவது ஒரு நல்லது பண்ணிட்டு தான் போவார். நன்றி.